Fruit jelly cake நம்ம செய்யறதுக்கு என்னென்ன ஃப்ரூட்னு பார்க்கலாம். வாட்டர்மெலன் தேவையான அளவு, பன்னீர் திராட்சை, பச்சை திராட்சை, கிர்னி பழம், டிராகன் ஃப்ரூட், பப்பாளி, அகர் அகர், கிவி பழம், ஆப்பிள், மாதுளம், தேவையான அளவு சர்க்கரை. இது எல்லாமே வச்சு நம்ம எப்படி ஃப்ரூட் ஜெல்லி கேக் செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம வந்து எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். இப்போ வந்து எப்படி ஃப்ரூட் ஜெல்லி கேக் செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து அகர் அகர், இது வந்து கடல் பாசி, இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்படி நல்லா நம்ம வந்து அலசி அலசி கழுவி எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி வச்சுருக்கிறேன். வச்சுங்க. இப்போ வந்து நம்ம இந்த கடல் பாசியை வந்து இதில் போட்டுக்கலாம். இது நல்லா கரையிற வரலையும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கலாம். சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா இனிப்பு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு கால் கிலோ சர்க்கரை போட்டுக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சுங்க. இது ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க வைக்கணுன்றது இல்லை. அகர் அகர் கரைஞ்சாலே சர்க்கரை கரைஞ்சாலே போதுமானது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அகர் அகர் பாசியும் நம்மளுக்கு வந்து ஜெல்லு வந்து கரெக்டாக இருக்குது கேக் செய்யறதுக்கு. இப்போ வந்து ஃப்ரூட்ஸும் நம்ம கட் பண்ணி வச்சது ரெடியாக இருக்குது. இப்போ எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம தனித்தனியாக இருக்கிற ஆப்பிள், பப்பாளி, கிவி பழம் எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே போட்டுக்கலாம். எல்லா ஃப்ரூட்ஸும் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். கிரேப்ஸு இப்போ வந்து ஒரு ரவுண்டு ஊற்றிட்டோம். அடுத்த ஒரு ரவுண்டு வந்து சிரப்பு ஊற்றிட்டு நம்ம ஊற்றலாம். அடுத்த ரவுண்டுக்கான சிரப்பு நம்ம ஊற்றிடுறோம். ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். இருக்கிற ஃப்ரூட்ஸ் எல்லாமே நம்ம மிக்சடாக போட்டுக்கலாம்.
இருக்கிற சிரப்பை இப்படி மேலே ஊற்றி விட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே நம்ம வந்து ஃப்ரூட் ஜெல்லிக்கு வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் ஒரு டூ ஹவர்ஸ் வச்சு எடுத்துக்கலாம். வந்து ஃப்ரீசரில் ஒரு ரெண்டு ஹவர் நான் வச்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஒரு தட்டு போட்டு கவுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரூட் ஜெல்லி கேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். யாரெல்லாம் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.